இந்த ராஜேஸ்வரியோட மொத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு தெரிஞ்சிடுது. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல நினைக்கிறது இது எல்லாமே தான். ஆனால் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரியே அந்த குளவி வந்து கடிக்கிற மாதிரி ஆயிடுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் நம்ம மல்லியும் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த ராஜகுலவி வந்து க கொட்டுது, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சாக போகிறாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயே பார்த்து சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். இந்த ராஜேஸ்வரிக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ அதை டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க, நம்ம மல்லியையும் வெண்பாவையும் காப்பாற்றி விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் சொல்லிட்டு இருக்கா, அவ்வளோதான் என்னையோட என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட கதை முடிஞ்சுது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்ணோட வாழ்க்கை தான், விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சித்ரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட விஜய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய்க்கு இந்த ஒரு உண்மை எல்லாமே ஆல்ரெடியே தெரிஞ்சதுனால இப்போ என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ராஜ குலவிக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூப்ளிகேட்டாக குலவி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. அதாவது அது கொட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீங்கிக்குமே தவிர அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்துகள் ஒன்றுமே இல்லை. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி வந்து மேலே போயிருக்காங்க, அதே மாதிரி வெண்பாவும் மேலே இருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கூட எதிர்பார்க்கல. அதாவது மல்லி மட்டும்தான் போவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்ததுனால மல்லி வெண்பா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கேயே ஒளிஞ்சிட்டு இருக்கா. அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொட்டுது, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி எப்படி துடி துடிச்சு சாகுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கறதுக்காக. ஏன்னா மல்லி மேலே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொலை காண்டில் இருக்காங்க. அதாவது இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொந்த செலவில் சூனியம் வச்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே தெரியாமல் போயிடுச்சு, இப்படி கொலை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா, அதாவது நம்ம மல்லியையும் வெண்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணதுக்கு அப்புறமா ஐயோ போச்சே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவ புலம்பிட்டு இருக்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இவளையே கொட்ட ஆரம்பிச்சிருது. இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதை எழ ஆரம்பிச்சிடறா. அவ்வளோதான், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செத்தே போக போகிறோம் அப்படின்ற மாதிரி நினைக்க போறா. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ குலவின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு, ஆனால் நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது ரொம்பவே நல்ல விஷயம் தான். ஆனால் அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு பயங்கரமாக கதறி அழுறது மட்டும் இல்லாமல் விஜய் என்னை கூட்டிகிட்டு போ, விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ, நான் என்ன கொஞ்ச நேரத்துக்கு செத்துருவோம் போல இருக்குது, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வலியாக இருக்குது, நான் இதை என்னை கடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ குலவி, அதை கடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழ ஆரம்பிச்சாரா. அப்போது அந்த குலவி வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் ஏற்பாடு பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த ராஜேஸ்வரியை திரு திருத்துன்னு முழிக்கிறா.
உண்மைய சொல்லல அப்படின்னா, இங்கேயே கிடந்து சாகுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் விட்டுருவேன் அப்படின்ற மாரி சொல்லி, அவங்க வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா உண்மையுமே வர வைக்கிறாங்க. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குளவி கடிச்சதுக்கு சும்மா சுண்ணாம்பு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தடவுனாலே போதும். ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஏன்னா ராஜ குளவி தான் கொட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. கடைசியில ராஜேஸ்வரி வசமா மாட்டிக்கிட்டு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போக போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.